நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அழகுமுத்துக்கோனின் முன்னூற்றி பதினான்காவது ஜெயந்தி விழா நடைபெற்றது. சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனின் முன்னூற்றி பதினான்காவது ஜெயந்தி விழாவையொட்டி நெல்லை பாளையங்கோட்டை தெற்கு பஜாரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அனைத்து கட்சிகளும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதன்படி திமுக சார்பில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன் கான், பாளை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், தணிக்கை குழு உறுப்பினர் சுபசீதாராமன், மாநகராட்சி மேயர் பொறுப்பு K R Raju, Pechi Pandian, A L S Lakshmanan, Paramasivan Ayyappan, K T C Dharman, Palai மண்டல தலைவர் பிரான்சிஸ், கவுன்சிலர்கள் பேச்சியம்மாள், உலகநாதன், டாக்டர் சங்கர், ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு, கருப்புசாமி, கோட்டையப்பன், எல்ஐசி பேச்சிமுத்து, பேபி கோபால் மாசானம் என்ற மகேஷ், வழக்கறிஞர் தினேஷ், டவுன் சுப்பிரமணியன், பரணி செந்தில்குமார், அந்தோணி பத்மராஜ், துபாய் ஷாகுல், ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் நவநீதன் பாலன் என்ற ராஜா, கவிஞர் மூர்த்தி, ஆல்வின் கல்யாணி, இளைஞர் அணி அமைப்பாளர் மீரான் குத்தாலிங்கம், முகமது மீரான், ஹரிஹரன், அகஸ்டின் பெர்னாண்டோ, தென்றல் சேகர், மகளிர் அணி அனிதா, தேவிகா உட்பட பலர் இதில் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதிமுக சார்பில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாநகர மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா ஆகியோர் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம், கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா, அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், முன்னாள் எம்பி வசந்தி முருகேசன், ஒன்றிய செயலாளர் மருதூர் ராமசுப்பிரமணியன், கவுன்சிலர் சந்திரசேகர், ஜே பேரவை செயலாளர் ஜெரால்ட், வழக்கறிஞர்கள் ஜெயபாலன், பாலை பரமசிவம், அன்பு அங்கப்பன், லட்சுமணன், ரமேஷ், சுபாஷ், சேரை இசக்கி, மின்சார பிரிவு அண்ணா தொழிற்சங்கம் கருப்பசாமி, நைனார், வீரபெருமாள், நிர்வாகிகள் ஆறுமுக கார்த்திக், பள்ளமடை பாலமுருகன், பகுதி செயலாளர்கள் மோகன், சிந்துமுருகன், ஜெனி, திருத்து சின்னதுரை, எம் கே ராஜா, அண்ணா தொழிற்சங்க நிர்வாகி கே வேலம்மாள், கழக பேச்சாளர் தாஜ்குமாரி, மாரியம்மாள், அவுலியா கீழப்பாட்டம் நம்பி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
அதனைத் தொடர்ந்து யாதவ் மகாசபை சார்பில் பொட்டல் துரை தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. இந்திய கல்வி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வேதநாதன் யாதவ் மாலை அணிவித்தார். யாதவர் பண்பாட்டுக் கழகம் சார்பில் தலைவர் சண்முகசுந்தரம், செயலாளர் குத்தாலிங்கம், பொருளாளர் பாபநாசம், சுப்பையா, ராமசாமி, முத்துகிருஷ்ணன், விநாயகா மற்றும் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டார்கள்.
ஏழாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு இந்த விழாவிற்கு சிறப்பு அலங்கார ஏற்பாடு மேடையெல்லாம் அமைத்து கொடுத்த அண்ணன் பேபி கோபால் அண்ணன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் அணி சார்பாக அன்னதானம் நடைபெற்றது. அந்த வழக்கறிஞர் அணி சார்பாக அனைவருக்கும் கொஞ்சம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாவீரர் வந்து சுதந்திர போராட்டத்துக்காண்டி முதல் முதல்ல எல்லாருக்குமே ஒரு முன்னோடியா சுதந்திரம் வாங்கணும் இந்தியாவுக்காண்டி முதல்ல போரிட்டவர் தான் மாவீரர் அழகுமுத்துக்கோனார்.
யாதவ பண்பாட்டு கழகத்தின் சார்பில் சண்முக சுந்தரம் யாதவ் அவர்கள் வீரன் alagumuthukone சிலைக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள்.
காங்கிரஸ் சார்பில் ராபர்ட் புரூஸ் எம்பி தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன், கவுன்சிலர் அம்பிகா முத்துதுரை, முன்னாள் கவுன்சிலர் உமாபதி சிவன், டியூப் துரைராஜ், கங்காராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக அமைத்து சீரோடும் சிறப்போடும் அமைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்களே, அருமை சகோதரர் பேபி கோபால்.
பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் தயாசங்கர் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவங்களுக்கு மரியாதை மரியாதை செலுத்துறதுல நாங்கள் பெருமைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் சத்யா தலைமையில் அழகுமுத்துக்கோனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
எங்கள் பாட்டன்
அன்பிற்கினிய ராபர்ட் புரூஸ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அவர்களை விழா குழுவின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பீரங்கி குண்டுகள் வெள்ளாட்ட புழுக்கைக்கு சமம் என்று முழங்கிய
நாம் தமிழர் இயக்கத்தின் சார்பில் மாலை அணிவிக்க வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
எங்கள் பாட்டன் அழகுமுத்து கோனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
விழா குழுவின் சார்பிலே
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வீர முழக்கப்பட்ட கலந்து கொண்ட நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.
சீமான் தமிழின் புகழ் வணக்கம். இந்த சிலையை பராமரித்து வருடந்தோறும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிற இந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பேபி கோபால் அவர்களுக்கும் இந்த குழுவுக்கும் ஒருங்கிணைந்த எல்லா குழுவுக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை செய்து தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே நமது பாட்டன் alagumuthukone யாரிடமும் மண்டியிடாமல் வெள்ளையனோட பீரங்கி குண்டுக்கு நடுங்காம பயப்படாம வெள்ளாட்டம் புழுக்கைக்கு சமம் என்று சொல்லி தன் வீரத்தை நிலைநாட்டியவர் நமது தாத்தா alagumuthukone.
தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. மாநில பொருளாளர் நெல்லையப்பன், மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன், செய்தி தொடர்பாளர் சுதாகர், மேற்கு மாவட்ட செயலாளர் நாகராஜ சோழன், இளைஞர் அணி முத்துப்பாண்டி உட்பட பலர் இதில் கலந்து கொண்டார்கள்.
சார்பில் அதனுடைய தலைவர் முப்பத்தி எட்டாவது வட்டத்தினுடைய முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் பேபி கோபால் அவர்கள் சார்பில்
வீரன் சுதந்திர போராட்ட மாவீரன், சுதந்திர போராட்ட மாவீரன், சுதந்திர போராட்ட மாவீரன், அழகு முத்து கோனாருக்கு அழகு முத்து கோனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.